இந்த கார்டுக்கு பார்த்தீங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி சொல்லி கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தோம். அங்கே சுற்றி எவ் இடம் ஆக்சுவலி இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறையா அவருக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லணும்னா சில வர அந்த ஒரு லைன் நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்களா? ரொம்ப நாளாக கே மெஷின் தாங்க. இந்த that is better அப்படின்னு நான் நினைக்கிறேன். இங்கே விளையாடுறது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to my journey. என்னோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள்.
என்னோட
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட கனிவார்ந்த நன்றிகள். அமெரிக்காவில் இன்னைக்கு டெம்பரேச்சர் மைனஸ் டூ டிகிரிங்க. ஆக்சுவலி மைனஸ் டூ டிகிரின்னு சொல்கிறீங்க, ஆனால் நல்லா வெளியே சம்மர் மாதிரி இருக்குதே இந்த வீடியோவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, இந்த வீடியோ சம்மரில் எடுத்தது. எடிட் பண்ணாமலே வச்சுட்டேன். ஸோ அதான் எடிட் பண்ணி உங்கள் கூட ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க. எப்பயுமே ஒரு சில bulk of collections of videos வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அந்த பல்க் ஆஃப் கலெக்ஷனில் இந்த வீடியோவும் ஒன்று. சம்மரில் நாங்கள் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் அமெரிக்காவில் இந்த பிளேஸ்க்கு போயிருந்தோம்.
அமெரிக்க
அமெரிக்கர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ரிலாக்ஸேஷனுக்காக நிறைய ஸ்பாட் வச்சுருப்பாங்கங்க. அதில் ஒரு one of the favourite spot தான் இந்த டாப் கால்ஃப். இங்கே என்ன பண்ணுவாங்க, நாங்கள் இங்கே போய் என்னென்னலாம் பார்த்தோம், எப்படிலாம் இருந்தது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. ரணதீரன் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த இடம் தான் இந்த இடம். ஆக்சுவலி இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு கிளப் மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேங் கேங்காக வந்து விளையாடுறது, family யாக விளா விளையாடுறது, அப்புறம் family அண்ட் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து வந்து விளையாடுறது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஒரு டீமாக வந்து தான் விளையாடுவாங்க. நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் family யாக வந்திருக்கோம். ஸோ இங்கே மேலே லைன் தெரியுது பார்த்தீங்களாங்க. இது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கோல்ஃப் ஸ்பாட்டு. நமக்கு ஒரு ஸ்பாட் வந்து நம்ம உள்ளே என்ட்ரி ஆகும்போதே கொடுத்துருவாங்க. நாங்கள் வந்து இதுக்கு ஒரு பேமெண்ட் கார்டு வந்து எடுத்தோம். அந்த கார்டு வந்து காஸ்கோ ஷாப்பிங் போயிருந்தப்ப ஸோ பல்காக ஒரு ஆஃபரில் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஆஃபர் ப்ரைஸ்க்கு நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்தோம் அந்த கார்டு. ஸோ அந்த கார்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெசிஃபிக் ஹவர்ஸ் கொடுப்பாங்க. இந்த ஹவரில் நம்ம வந்து நமக்கு கொடுக்குற அந்த ஸ்பாட் லாட்டை ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு near three to three and half hours எடுத்தோங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். எங்களுக்கு இது ஒரு first time experience, but something டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ரணதீரன் வந்து சாரு கையில் எடுத்தது தான், திரும்ப வைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி டேன் போட்டு மாற்றி மாற்றி விளாண்டுட்டு இருந்தோம்.
நமக்கெல்லாம்
கிரிக்கெட் பேட் எடுத்தே ஒழுங்காக பால் அடிக்க தெரியாது, இது என்ன அடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி சொல்லி கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தோம். அங்கே சுற்றி எவ்வளோ பால்ஸ் கிடக்குது பார்த்தீங்களாங்க. எல்லாருமே விளையாட விளையாட அந்த பால்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக எல்லா பால்ஸையும் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து அகெயின் வந்து இம்போர்ட் பண்ணிடுறாங்க.
ப
இங்கே every thing is a machine தாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட அந்த டைமிங் முடியும் போது எவ்ரி திங் அந்த ஸ்பாட்டே க்ளோஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து திரும்ப பால் வராது. இந்த மாதிரி ஒவ்வொரு டேர்ன் வச்சு நம்ம பால் எடுத்து விளையாடணும். எங்களுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்னால எனக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக அடிக்க வரலங்க.
ஆ ஸோ ஒண்ணு ஒண்ணா நான் வச்சு வச்சு ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆ ஸோ அது மாதிரி பக்கத்தில் விளையாடுவாங்க நிறைய அமெரிக்கன்ஸ் எல்லாமே அந்த டைமிங்கில் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களையும் லைட்டாக நோட் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா நாங்கள் விளையாட ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம எவ்வளோ ஹைட்டாக அடிக்கிறோமோ அது ஒவ்வொன்றுக்கும் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒரு சைடில் மானிட்டர் வச்சுருக்காங்க. அந்த மானிட்டரில் நம்மளோட நேம்ஸ் எல்லாமே ஆட் ஆயிடுது. ஸோ ஆட் ஆக ஆட் ஆக நம்ம போடுற ஒவ்வொன்றுக்கும் அந்த பாயிண்ட்ஸ் வந்து வந்துட்டே இருக்குங்க. அன்னைக்கு family யாக விளையாண்டனால செம்ம ஃபன்னாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கால்ஃப் கார்ட்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா நெட்டு மாதிரி நல்லா பெருசாக வச்சுருக்காங்க. நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த நெட்டை தாண்டி பால் போகாது.
நம்ம
எவ்வளோ ஹைட்டுக்கு அடிக்கிறோம். அப்புறமா அங்கே ரவுண்ட் ரவுண்டாக வச்சுருக்காங்க இல்லைங்க, ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கலர்ஸ் கொடி கூட வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோவில் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ரெட் கலர், எல்லோ கலர் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஸ்பாட்டில் நம்ம அடிக்கும் போது அதுக்கு ஏற்ற மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்மளோட அந்த மானிட்டரில் கிரெடிட் ஆகிட்டே வருது.
fun
இருக்கும்போது ஃபுட் இல்லாமல் எப்படி அப்படிங்கிற மாதிரி அங்கே வந்து ஒரு தனியாக ஃபுட் ஸ்பாட்டும் வச்சுருக்காங்கங்க. நம்ம விளையாண்டுட்டே இருக்கும்போது நமக்கு ஏதாவது சாப்பிட்ணுன்னு கிராவிங் இருந்தது அப்படின்னா அங்கே டேபிளில் வந்து மெனு கார்டும் வச்சுருக்காங்க. அந்த மெனுவில் நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ நம்ம ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா நம்ம டேபிளுக்கு கொண்டு வந்துருவாங்க. ஸோ நம்ம வந்து விளையாண்டுக்கிட்டே சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் அமெரிக்கர்கள் வச்சுருக்காங்க.
அனதிர
குட்டி வந்து நிற்கிற இந்த சென்சார்லேருந்து தாங்க பால் வரும். இந்த சென்சாரை வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக காலை வச்சு டச் பண்ணும்போது பால் வந்து டிஸ்பென்ஸ் ஆகும்.
லாங்
ஷாட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அடிக்கும்போது செம்ம ஃபன்னி அண்ட் காமெடியாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லணும். எங்களுக்கு அதை ஹேண்டில் பண்ணி அடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா திரும்ப திரும்ப பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கலி சூப்பர் அந்த மாதிரி வந்துருச்சு. இது ஒரு குட் ஃபேவரேட் பிளேஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் டைம் போயிருந்தப்ப பசங்க ரெண்டு பேருமே செம்ம ஹாப்பியாக என்ஜாய் பண்ணாங்க.
இங்க
நம்ம ஷாட் அடிக்கிறதுக்கு நிறையா ஆங்கிளில் வந்துட்டு அந்த பேட் வச்சுருக்காங்கங்க. ஸ்மால், மீடியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் ரேஞ்ச், அப்புறமா மிட் ரேஞ்ச், அப்புறம் லாங் ரேஞ்ச் அப்படிங்கிற இது வேல வந்து வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து என்னோடய பசங்க ரெண்டு பேருக்கும் ஏற்ற மாதிரி ஹைட்டில் வந்து ஃபர்ஸ்ட்டு ஷார்ட் எடுத்தோம்.
அமெரிக்காவை
பற்றின ஒரு பொதுவான கருத்து சொல்லணும் அப்படின்னா லார்ஜர் தென் லைஃப் அப்படின்னு தாங்க இங்கே எல்லாருமே சொல்லுவாங்க.
அதாவது
அது ஜீன்ஸ் படத்தில் வரும் இல்லைங்க, கொலம்பஸ் கொலம்பஸ் சாங்கில் வர அந்த ஒரு லைன் நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்களா? வாரம் ஐந்து நாள் வியர்வையில் உழைக்க, வாரம் இரு நாள் இயற்கையை ரசிக்க அப்படிங்கிற மாதிரி எழுதியிருப்பாங்க. நான் கொஞ்சம் தப்பாக தான் பாடிட்டேன், மன்னிச்சிருங்க. நான் இப்போ என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, அந்த ஒரு கான்செப்டை தான் இங்கே எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லணும்.
அமெரிக்கா
அமெரிக்கால என்ன இருக்கோ இல்லையோ என்டர்டைன்மெண்ட்க்கு கொஞ்சம் கூட பஞ்சம் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணுங்க. சம்மரில் ஒவ்வொரு இடத்தையும் தேடி தேடி போவாங்க.
வார
ஃபுல்லாக நல்லா வேலை பார்த்துட்டு லாஸ்ட் ரெண்டு நாள் இங்கே கோல்ஃபில் வந்து விளையாண்டுட்டே இருக்க அமெரிக்கர்களும் இருக்கதாங்க செய்கிறாங்க.
இங்கே என்ன அவ்வளோ சம்திங் ஸ்பெஷல் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் உள்ளே வந்தோம். ஆனால் உள்ளே வந்ததுக்கப்புறமா எங்களுக்கு அந்த ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் போனதே தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். செம்ம சூப்பராக இருந்தது. இந்த டிஸ்பிளேல எங்களோட நேம்ஸ் எல்லாமே நம்ம விளையாடும் போது ஆட்டோமேட்டிக்காக மாறி மாறி வந்துட்டே இருக்கோங்க. நம்ம எவ்வளோ ஷாட்ஸ் அடிக்கிறோம், எவ்வளோ பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டும் வந்துட்டே இருக்கோம். ஸோ ஒரு super fun game Top Golf அப்படின்னு தான் சொல்லணும்.
இங்க
தெரியுற அந்த மானிட்டர் நான் ஸ்க்ரீன் காமிச்சலங்க, எங்களோட நேம்ஸ் எல்லாமே வந்து நம்மளோட பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டே இருக்குல்ல. ஸோ இதில் வந்து நிறைய கேம் ஆப்ஷன்ஸும் இருக்குது. நமக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ நீங்கள் வந்து பாயிண்ட்ஸ் அதிகமாக நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து விளையாடுறவங்கலாம் இருப்பாங்க. அந்த மாதிரி பாயிண்ட்ஸ் கிரெடிட் ஆகிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் கூட கொடுக்குறாங்க இங்கே டாப் கோல்ஃபில். நாங்கள் இன்னைக்கு அலோகேட் ஆயிருக்க அந்த ஸ்பெசிஃபிக் லொக்கேஷன் பேர்ல இருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னைக்கு என்ன ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம் அப்படிங்கிறதை எண்ணில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா கேதர் பண்ணிப்பீங்க அமெரிக்காவில் டாப் கோல்ஃப் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து கால்ஃபிங் தவிர்த்து வேற என்னெல்லாம் இருக்குது விளையாடுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேபிள் டென்னிஸ் இருக்குதுங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், அப்புறம் ஆஃபீஸ் கேதரிங், அப்புறம் நிறைய கெட் டுகெதர்ஸ், இந்த மாதிரி நிறைய பேர் செலக்ட் பண்ற ஒரு ஃபேவரேட் ஸ்பாட் வந்து டாப் கால்ஃப் அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்
ஈவன் பர்த்டே செலிப்ரேஷன் கூட இந்த மாதிரி ஸ்பாட்டை வந்து செலக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்க அமெரிக்கர்கள்லாம் சொல்றாங்கங்க. இந்த ஒரு டவுட்டும் கண்டிப்பா வந்திருக்கும் இல்லைங்க. நான் காஸ்கோல கார்டு எடுத்துட்டு வந்து நாங்க ஒரு ஹவர்ஸ்க்கு தான் நாங்க இப்போ விளையாண்டுட்டு இருக்கோம். இதில் வந்து நிறைய மெம்பர்ஷிப் எடுத்து விளையாடுறவங்களும் இருக்காங்க. அதாவது ரெகுலராக நிறைய பேர் அமெரிக்கர்ஸ்லாம் வருவாங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்லங்க. அந்த மாதிரி ரெகுலராக இதை யூஸ் பண்ணுறவங்கலாம் மெம்பர்ஷிப் கார்டு எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. நான் இங்கே ஃப்ரண்ட்ல கேட்ட வரைக்கும் மெம்பர்ஷிப் கார்டு வந்து ஒரு ஃபைவ் டு செவன் டாலர்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் இங்க
அந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம கண்டினியூஸாக வர்றவங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் கூட கொடுக்குறாங்க. ஸோ இதை தவிர்த்து வேற எப்படி வரலாம் அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவும் அந்த ஹவர்ஸ் புக் பண்ணிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா இங்கே டேரெக்டாக வந்தும் புக் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ ஸ்பெசிஃபிக் ஹவர்ஸ் வேணுமோ அந்த மாதிரி.
டேரக்ட்
டேரெக்டாக வந்து புக் பண்ணுறவங்களுக்கு என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லணும்னா, ஸோ நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி விளையாடுற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த ஸ்பாட் ஆல்வேஸ் பிஸி தான் அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருக்குங்க. ஸோ பெட்டர் வந்து நம்ம முன்னாடியே புக் பண்ணி வர்றது தான் that is better அப்படின்னு நான் நினைக்கிறேன். இங்கே விளையாடுறது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரோ மட்டுமா அப்படின்னு நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன், ஒரு ரோ மட்டும்தாங்க. ஆனால் இல்லைங்க, மொத்தம் வந்து த்ரீ பேஸ்மெண்ட்ஸ் ரோஸ் இருக்குது. எங்களுக்கு கீழே ஒரு ஃப்ளோர் இருக்குது, நாங்கள் இருக்கிறது வந்து ஒரு மிட் ஃப்ளோரில், எங்களுக்கு மேலே ஒரு ஃப்ளோர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அத்தனை இடத்துல இருந்தும் அந்த ஒரு சென்டர் ஃபோக்கஸிங்கை வந்து அடிச்சு தான் அவங்க விளையாடுறாங்க. ஆல்மோஸ்ட் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்ததும் வந்துருச்சுங்க. நாங்கள் டெசர்ட் தான் இன்றைக்கி ஆர்டர் பண்ணியிருந்தோம். நாங்கள் வந்த டைமிங் பார்த்தீங்கன்னா evening around three o'clock இருக்கும். ஸோ சாப்பிட்டு தான் வந்திருந்தனால டெசர்ட் பண்ணியிருந்தோம். அந்த டெசர்ட் ஃபுல்லாக பைனாப்பிள் ஃப்ளேவர் கேக் மாதிரி.
அந்த கேக் மேலே அவங்க செரி போட்டிருந்தாங்க. அப்புறமா வெனிலா ஸ்கூப் ஐஸ்கிரீமும் வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ நான் காலி ஆகுமோ இல்லையோ அப்படின்னு நினச்சி தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஒன்று மட்டும் தான். ஸோ நாங்கள் நாலு பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து காஃபி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நாங்களும் என் பசங்களும் லெமனேட் ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
இப்போ
நம்ம விளையாண்டுக்கிட்டே இருக்கும்போது இன்னும் கொஞ்ச நேரம் விளையாண்டா நல்லா இருக்குமே அப்படின்னு நிறையா பேருக்கு தோணும். ஸோ அந்த டைமிங்கில் அவங்க கிட்ட போய் கூட கொஞ்ச நேரம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டோன்னா, ஸோ இந்த ஸ்லாட்டுக்கு அப்புறமா வேற யாராவது புக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நமக்கு தரமாட்டாங்க. இல்லை புக் பண்ணலை அப்படின்னா ஸோ நம்ம அந்த டைமை கேட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
நீங்க
விளையாடணும்னு நினைக்கிறீங்க இல்லை என்டர்டைன்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது உங்களோட ஃபேவரட் ஸ்பாட் எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் எந்த லொக்கேஷன்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க கமெண்ட் செக்ஷனில். என்னோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகும்.
உங்கள்
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. அமெரிக்காவிலேருந்து என்னோட ஒரு டேவை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டதில் ஹாப்பி.
ஃபீலிங்ஸ்.
நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூங்க.